வணக்கம். ஜான் ஆரோக்கியசாமி வெளியே, ஆதவ் அர்ஜுனா உள்ளே. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய புதிய அரசியல் ஆலோசகராக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக பணியாற்றினார். பிரசாந்த் கிஷோரை திமுகவிற்காக கொண்டு வந்தவரும் இவர்தான். அதன் பின்பு திமுக தலைவர்களுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட ஒரு சில முரண்பாடுகளால் அவர் அக்கட்சியிலிருந்து வெளியேறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த இருபத்தோராவது நாளில் இவருக்கு அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகளினுடைய சமீபகால வளர்ச்சிக்கு இவரது பங்கு அளப்பரியது என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருச்சி சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். அதே போன்று கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். இவை அனைத்திற்கும் முன்னின்று வழிநடத்தியது ஆதவ் அர்ஜுனாதான் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமீபத்தில் மாநில கட்சியாகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் இவர் திமுகவை தொடர்ந்து தாக்கி பேசி வந்ததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனால் இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரே வாரத்தில் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தில் இவர் இணைவார் என்று அப்பொழுதே கூறினார்கள். இதுவரையிலும் இணையவில்லை. அதே போன்று அதிமுகவில் இணைய உள்ளார் என்று ஒரு வார காலமாக அனைத்து செய்தி நிறுவனங்களின் மூலமாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. அதிமுகவில் இவருக்கு விளையாட்டு பிரிவு தலைவர் என்ற ஒரு புதிய பதவியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கியுள்ளார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் நேற்று மாலை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களை அவரது அலுவலகத்தில் சந்தித்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அவர் நிறுவனம் எடுத்த சர்வேவை அலசி தெளிவாக அவரிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. அதில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உள்ள பிளஸ் என்ன, மைனஸ் என்ன என்பதை பற்றி தெளிவாக எடுத்து கூறியுள்ளார். விஜயை பற்றியும் தமிழக வெற்றிக் கழகத்தை பற்றியும் பல நிறுவனங்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கணிசமான ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது. இதனை உணர்ந்து அதன்படி நாம் கட்சியை வழிநடத்தி சென்றால் வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறும் என்பதை எடுத்துரைத்ததாகவும், இவற்றை கேட்டுக்கொண்ட விஜய் அவர்களோ உடனடியாக கட்சியில் அவரை இணைய கேட்டுக்கொண்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ தற்பொழுது தேர்தல் பணிகளை மட்டும் கவனித்துக் கொள்கிறேன், அதன் பின்பு கட்சியில் இணைகிறேன் என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அரசியல் ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி செயல்பட்டு வருகிறார். அவர் இருக்கும் பொழுது இரண்டாவது ஒரு அரசியல் ஆலோசகரையும் விஜய் அவர்கள் அக்ரிமெண்டின் மூலம் இணைத்துள்ளார். இந்த இணைப்பின் பொழுது ஜான் ஆரோக்கியசாமி அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் போன்றோர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனாவும் கட்சிக்கான தேர்தல் வியூக கணிப்பாளராக இருக்கும் பொழுது ஜான் ஆரோக்கியசாமி இந்த பணியை தொடர்வாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. விஜய் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது இருவரும் அந்த கட்சிக்காக வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் விஜயின் விருப்பமாக இருந்து வருகிறது.
ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி இதை ஒப்புக்கொள்ள மாட்டார் என்றும் கூறி வருகிறார்கள். எனவே ஜான் ஆரோக்கியசாமி வெளியேறினாலும் ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் வியூக கணிப்பாளராக செயல்பட்டு வருவார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் இணைய விஜய் கேட்டுக்கொண்டும் அவர் இணையாமல் தற்பொழுது வேண்டாம் என்று கூறியதற்கு முக்கிய காரணம் தேவையில்லாத வதந்திகளும் விவாதங்களும் நடைபெறும், அதை தற்காலிகமாக தவிர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வளர்ச்சியில் மட்டுமே தான் பங்கு பெற வேண்டும் என்று அவர் இதனை தவிர்த்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைய உள்ளார் என்பதனால் தான் விஜய் அவர்கள் இத்தனை காலம் அவகாசம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தும் வதந்தி என்று தெரிந்தவுடன் விஜய் அவர்களே ஆதவ் அர்ஜுனாவை அழைத்ததாகவும் அதன் பின்புதான் ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் வியூக கணிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.